ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ம்.
இன்றைக்கி கிருத்திகைன்றதால முருகரை தரிசனம் பண்ணணும்னு வந்தேன். அழகாக இருந்துச்சு இந்த கோவில். இதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வரும்போது. விநாயகர் அழகாக இருக்கார். அடுத்தது இடும்பன், இடும்பனும் தரிசனம் பண்ணிட்டோம். ஏழு கன்னிமாரம்மன் இருக்காங்க, அதுவும் அழகாக இருக்குது. இங்கே விநாயகர் சன்னதி, அந்த விநாயகர் கூடயே ராகு கேது இருக்காங்க. அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், நீங்களே நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது நம்ம கோவிலில் பின்னாடி பக்கம் சைட்லலாம் இருக்கும்ல, அந்த சாமி தரிசனம் பண்ணலாம்.
வரேன்.
உள்ளே லாக் பண்ணியிருக்கு கோவில், போக முடியல. துர்க்கை அம்மன், பிரம்மன் இங்கே இருக்கார். அழகாக இருக்குது பாருங்கள். கோவிலை சுற்றி நெறிஞ்ச முள் இருக்குது, நடக்க முடியல ஃப்ரெண்ட். அம்மன் ஏழு கன்னிமாரம்மன் இருக்காங்க பாருங்கள். அழகாக காட்சி தராங்க. விநாயகர் இருக்கார், விஷ்ணுவும் இருக்கார். கோவிலுக்கு அந்த புறமாக தட்சிணாமூர்த்தி இருக்கார், காமிக்கிறேன் ம் பாருங்கள் தட்சிணாமூர்த்தி. அப்புறம் இந்த கோலம் பாருங்கள், அங்கே ஒரு மதுரை வீரன் இருக்கார். அப்படியே பாருங்கள், பசங்க இறங்கிட்டாங்க. அங்கே அம்மன் கோவில் இருக்குது, காமிக்கிறேன் வாங்க. நடந்து போகவே ஒரு மாதிரி இருக்குது வெயிலில். அழகாக இருக்குது அந்த அம்மன், பார்க்கும்போதே பயங்கரமாக ஒரு பக்தி மயம் வருது. கண்டிப்பாக கோவில்னாலே அப்படி தான் இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஃபஸ்ட் டைம்ன்றதால அதோடைய அனுபவம் வேறு மாதிரி இருக்குது.
ஃபேஸை காட்டாதீங்க.
நான் எதிர்பார்க்கல இவ்வளோ சாமிங்க இங்கே இருக்கும்னே. ஆனால் அழகாக இருக்குது பாருங்களேன் நீங்களே.
ம்.
அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருக்கா பாருங்கள்.
வாங்க.
அப்படியே வந்திங்கன்னா இங்கேயும் தட்சிணாமூர்த்தி இருக்கார்.
எடுத்துக்கின்னு வாங்க.
அம்மனுடைய கோபுரம்,
எங்கே?
அம்மனுடைய சூலம். இப்போது விநாயகர், முருகர் இருப்பார், சிவன் இருப்பாங்க. இன்றைக்கி கிருத்திகை அதுவும் நான் முருகரை பார்த்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக சிரித்த முகமாக இருந்தாங்க தெரியுமா? பாருங்களேன், எனக்கே அதிசயமாக இருந்துச்சு. அழகாக இருக்காரா?
அம்மனும் இருக்காங்க உள்ள, சாய்பாபா அனைவருமே இருக்காங்க. பாருங்கள், இதுதான் நான் வந்த கோவில். நல்லா இருக்கா? முருகர் மேலே தான் இருக்கார். ஆனால் உள்ளே இருக்கிற மூலவரை நான் பார்க்கல. அப்படியே சுற்றி பாருங்கள். இந்த குளத்துல தான் கோவிலுக்கு தண்ணி போகுது. அழகாக இருக்குது இந்த இடமும்.